மரண பயம் நீங்க வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. இந்த பாடலின் பொருள்: அன்னையே, உன்னால் கவரப்பட்ட இடப்பாகத்தையுடைய சிவனும் நீயும் இணைந்து மகிழ்ந்து நின்றிருக்கும் அர்த்தநாதீஸ்வர திருக்கோலமும் உங்கள் இருவரின் திருமண கோலமும் என் உள்ளத்தில் குடிகொண்டிருந்த ஆணவத்தை அகற்றிவிட்டது. என் உள்ளத்தில் இருந்த அகந்தையை போக்கி ஆண்டு கொண்ட பொலிவு பெற்ற திருவடிவமாகி நீ எழுந்தருளி வந்து கொடுமையான காலன் உயிரைக் கொல்ல என்னை நோக்கி வரும்போது கண்முன் தோன்றி அவனால் வரும் எத்தகைய துன்பத்தையும் போக்கி என்னை காத்தருள வேண்டும் அம்மா. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தன்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே.